Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தனது கடந்த கால குற்றப் பின்னணியான வாழ்க்கையை மறந்து புதிய வாழ்க்கையை தொடங்க மலேசியா வருகிறார் ஹீரோ விஜய் சேதுபதி. அங்கே ஏர்போர்ட்டில் ரிசீவ் செய்ய காத்திருக்கும் யோகி பாபு விஜய் சேதுபதியை பார்த்து, போல்டு கண்ணன் நீங்க தானே என்று கேட்க, எப்படி கரெக்டாக கேட்டீங்க என்று சொல்லிவிட்டு அறிவுக்கரசன் யோகி பாபுவுடன் அவர் வீட்டுக்கு செல்கிறார் விஜய் சேதுபதி. இது ஏஸ் படத்தின் ஆரம்ப காட்சிகள். தனது நண்பனின் உறவினராக அறிமுகப்படுத்தி விஜய் சேதுபதியை தனது வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறார் யோகி பாபு. பஸ்ஸில் ஒரு பெண்ணை பார்க்கிறார் விஜய் சேதுபதி. அவர்தான் கதாநாயகி ருக்மிணி வசந்த். அவனுடன் ஏற்பட்ட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அவன் தவறானவன் என்று நினைத்து அவனிடம் முறைப்பு காட்டுகிறார் ருக்மிணி. இரவு வீட்டுக்கு வந்ததும் பார்த்தால் விஜய் சேதுபதி தங்கியிருக்கும் வீட்டுக்கு எதிர் வீட்டில் வசிக்கிறார் ருக்மிணி வசந்த். அவர் வீட்டில் பார்த்தால் ருக்மிணி வேலையிலிருந்து திரும்பி வந்து ஒரு ஜவுளி கடையில் சேல்ஸ் கேர்ளாக வேலை பார்க்கிறார். வீட்டிற்கு வந்து திமிராக உட்கார்ந்திருப்பவனிடம் இந்தா 100 வெள்ளி என்று ருக்மிணி கொடுக்க அதை பப்ளு பிருத்திவிராஜ் வாங்கி வைத்துக் கொள்கிறான். பப்ளு பிருத்திவிராஜ் யார், அவருக்கும் ருக்மிணிக்கும் என்ன உறவு என்று பின்னர் சொல்லப்படுகிறது. எதிர் வீட்டு பெண் ருக்மிணியை காதலிக்க ஆரம்பிக்கிறார் போல்டு கண்ணன் விஜய் சேதுபதி. ருக்மிணியின் இறந்து போன அம்மாவின் இரண்டாவது கணவன்தான் பப்ளு பிருத்திவிராஜ். ருக்மிணியின் வீட்டை அபகரித்து வைத்துக்கொண்டு 2 கோடி ரூபாய் கொடுத்தால்தான் வீட்டை விட்டு போவேன் என்று அடம் பிடிக்கும் பிருத்திவிராஜின் போக்கை ஒரு சூழ்நிலையில் விஜய சேதுபதியிடம் சொல்கிறார் ருக்மிணி. அவளை காதலிக்கும் விஜய சேதுபதி என்ன செய்தாவது அவளை அந்த இக்கட்டிலிருந்து மீட்க வேண்டும் என்று நினைக்கிறார். முயற்சியிலும் இறங்குகிறார். பெரிய அளவில் பேங்க் கொள்ளையில் ஈடுபடுகிறார். நடு ரோட்டிலிருந்து பணம் கொண்டு வரும் வேனை தனி ஒருவராக கொள்ளையடிக்கிறார். தூரத்தில் யோகி பாபுவை நிற்க வைத்துவிட்டு. ரொம்பவும் லாஜிக் மீறலான காட்சி இது. மலேசியா போலீஸ் அவ்வளவு கேனத்தனமாக இருப்பார்கள் என்று நினைக்க வைக்கிறது. அதற்கு முன்னதாக வில்லன் அவினாஷிடம் பல கோடி ரூபாய் சூதாட்டத்தில் தோற்று அவனுக்கு பணம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் விஜய் சேதுபதி இருக்கிறார். அவனுடைய கடனை தீர்க்க முடிந்ததா, காதலியின் வீட்டை பப்ளு பிருத்திவிராஜிடமிருந்து பணம் கொடுத்து மீட்க முடிந்ததா என்பதுதான் ஸ்டோரி. படம் முழுக்க பக்க கமர்ஷியல். எப்போதும் போல படு கேஷுவலாக நடித்திருக்கிறார் விஜய் சேதுபதி. அவர் காதலிக்கும் பெண்ணாக வரும் ருக்மிணி வசந்த் வாலிப்பான உடல் அழகோடு முறைத்து கோபப்பட்டு தனது அழகை வெளிப்படுத்துகிறார். யோகி பாபு படம் முழுக்க அங்கங்கே காமெடி உதிர்க்கிறார். அவரது ஜோடி போல வரும் தியா பிள்ளையும் கவனிக்க வைக்கிறார். முழுக்க முழுக்க மலேசியாவில் இந்த படத்தை நிறைவாக தந்திருக்கிறார் டைரக்டர் ஆறுமுகம் குமார். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.